பெரும்பாலும் நமக்கு தெரிந்ததெல்லாம் நான் அவருடைய பிள்ளை, ஆண்டவர் என்னுடைய தகப்பன், இயேசு என்னுடைய தகப்பன், நான் அவருடைய பிள்ளை. அது மட்டும்தான் நம்ம அதிகமாக சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை நான் வந்திருக்கிறேன், உம்முடைய மகன் வந்திருக்கிறேன், உம்முடைய மகள் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவரோடு பேசுகிறோம். பெரும்பாலும் இதைத்தான் எல்லாருமே சொல்லுகிற ஒரு காரியம். யோவான் 1ஆம் அதிகார 12ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து கூட தன் சீஷர்களோடு பேசும்போது என்ன சொல்லுகிறார்? என் பிள்ளைகளே என்பதாக அழைக்கிறார். யோவான் 21:5 my children, என் பிள்ளைகளே என்று சீஷர்களை இயேசு அழைப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவனுடைய பிள்ளை என்கிறது ஒரு அனுபவம். அது கூட இல்லாதபடி நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒருவேளை அந்த அனுபவம் இல்லாவிட்டால் இன்றைக்கு அந்த அனுபவத்தை வாஞ்சிக்கணும், அதை பெற்றுக்கொள்ளணும். தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவம் எனக்கு வேணும். ஆண்டவரே, அந்த அனுபவத்தை எனக்கு தரணும். என் பாவம் மன்னிக்கப்படணும், உங்கள் ரத்தத்தினால என் வாழ்க்கை கழுவப்படணும், எனக்குள்ளே நீங்கள் வந்து வாசம் பண்ணணும் அப்படின்ற ஒரு அனுபவத்தை உடையவர்களாக நம்ம இருக்கணும். அதான் முதல் அனுபவம்.